வணக்கம் மக்களே, இன்று நாம பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தோட தலைப்பு உயிரி உலகம், உயிரிகளின் வகைப்பாடு. வகைப்பாடு என்பது உயிரினங்களை வகைப்படுத்துவதற்காக பல்வேறு வகையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் தாவரத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய தியோபிராஸ்டஸ் தாவரங்களை புற அமைப்பின் பண்புகளின் அடிப்படையில் புதர் செடிகள், சிறு கொடிகள், மரங்கள் என வகைப்படுத்தினார். அரிஸ்டாட்டில் என்பவர் விலங்கினங்களை இரத்தத்தினுடைய நிறத்தின் அடிப்படையில் சிவப்பு நிற இரத்த உயிரிகள் என்றும் சிவப்பு நிறம் அற்ற இரத்த உயிரிகள் என்றும் இரண்டு பிரிவாக பிரித்தார். அதே போல கார்ல் லின்னேயஸ் உயிரின உலகத்தை புறப்பண்புகளின் அடிப்படையில் தாவரங்கள், விலங்குகள் என இரண்டு பிரிவாக பிரித்தார். காரணம், உயிரினங்களில் தொல் உட்கரு உயிரிகள், மெய் உட்கரு உயிரிகள் ஆகிய இரண்டு பிரிவுகளையும் ஒன்றாக சேர்த்து வகைப்படுத்தினார். அதே போல உணவூட்ட முறையும் தற்சார்பு ஊட்ட முறையும் பிறசார்பு ஊட்ட முறையையும் இணைத்து வகைப்படுத்தினார். இத்தகைய இரண்டு காரணங்களால் கார்ல் லின்னேயஸின் இரு உலக வகைப்பாடு பின்னடைவை சந்தித்தது. ஏனெனில் காலப்போக்கில் நவீன தொழில்நுட்ப கருவிகளின் வளர்ச்சி காரணமாக வகைப்பாட்டாளர்கள் வெவ்வேறு பிரிவுகளான செல்லியல், உள்ளமைப்பியல், கருவியல், மூலக்கூறு உயிரியல், இனப்பரிணாமம் போன்ற பல பண்புகளை உள்ளடக்கி வகைப்பாடு செய்யப்பட்டது. மூன்றுலக வகைப்பாடு ஹெக்கேல் என்ற அறிவியல் அறிஞரால் கொண்டு வரப்பட்டது. அவர் புரோட்டிஸ்டா என்ற ஒரு பிரிவை இணைத்தார். ஆக புரோட்டிஸ்டா, தாவரங்கள், விலங்குகள் என்ற மூன்று பிரிவுகளை உருவாக்கினார். கோப்லாண்ட் 1956 4 பெரும் பிரிவுகளாக வகைப்பாடு செய்யப்பட்டது. அவர் மொனிரா என்ற பிரிவை சேர்த்துள்ளார். ஆகவே மொனிரா, புரோட்டிஸ்டா, தாவரங்கள், விலங்குகள். வகைப்பாட்டில் மிக வெற்றிகரமாக சொல்லப்பட்ட 5 உலக வகைப்பாட்டில் RH Whittaker 1969 Monera, Protista, பூஞ்சைகள், தாவரங்கள், விலங்குகள் என்று 5 பெரும்பிரிவாக பிரித்துள்ளார். இத்தகைய ஐம்பெரும் பிரிவின் வகைப்பாட்டில் பல பண்புகள் எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் சில பண்புகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஒன்று, செல்லின் தன்மை, அதாவது தொல்லுட்கரு மெய்யுட்கரு என்ற அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. இரண்டாவது பண்பு உடல் அமைப்பு, அதாவது ஒரு செல், பல செல், திசுக்கள், உறுப்பு, உறுப்பு மண்டலம் என்றவற்றின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. மூன்றாவது பண்பு உணவூட்ட முறை. உணவூட்ட முறை என்பது தற்சார்பு, பிறசார்பு ஊட்டமுறை இவற்றின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டுள்ளது. நான்காவது பண்பு செல் சுவர். செல் சுவர் காணப்படும் அல்லது காணப்படாது என்றவற்றின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது பண்பு இடப்பெயர்ச்சி அடையும் திறன். இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய திறன் உடையவை அல்லது திறன் அற்றவை என்ற அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. ஐம்பெரும் பிரிவின் வகைப்பாட்டின் சில குறைகள். ஒன்று, வைரஸ்கள் இத்தகைய பிரிவுகளில் அல்லது இத்தகைய வகைப்பாடுகளில் சேர்க்கப்படவே இல்லை. அதேபோல தற்சார்புடைய உயிரினங்களும் பிற சார்புடைய உயிரினங்களும் செல் சுவருடைய உயிரினங்களும் செல் சுவரற்ற உயிரினங்களும் மொனிரா, புரோட்டிஸ்டா என்ற பெரும் பிரிவில் வைக்கப்பட்டுள்ளன. ஐம்பெரும் பிரிவு வகைப்பாட்டினுடைய நிறைகளில் சில. இந்த வகைப்பாடானது சிக்கலான ஒரு செல் அமைப்பு, உடல் அமைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. உணவூட்ட முறையின் அடிப்படையில் இவ்வகைப்பாடு அமைக்கப்பட்டது. தாவரங்களிலிருந்து முற்றிலும் பூஞ்சைகள் பிரித்து காண்பிக்கப்பட்டது. உயிரினங்களுக்கு இடையே காணப்படுகின்ற பரிணாம தொடர்பினை இத்தகைய வகைப்பாடு எடுத்து காட்டுகிறது. தாமஸ் சுமித் 1998ஆம் ஆண்டு 6 பெரும் பிரிவு வகைப்பாட்டினை வெளியிட்டார்கள். இவர்கள் மொனிரா என்ற ஐம்பெரும் பிரிவில் உள்ளவற்றை இரண்டாக பிரித்தார்கள். ஒன்று ஆர்கி பாக்டீரியா, மற்றொன்று you bacteria. ஆக 6 உலக வகைப்பாட்டுகளில் ஆர்கி பாக்டீரியா, you bacteria, Protista, பூஞ்சைகள், தாவரங்கள், விலங்குகள் என வகைப்படுத்தப்பட்டது. தற்சமயம் 2015ஆம் ஆண்டு ருகிரோ 7 பெரும்பிரிவு வகைப்பாட்டினை வெளியிட்டார். இவர்கள் ஆர்கிபாக்டீரியா, you bacteria, protozoa, பூஞ்சைகள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் குரோமிஸ்டா என்ற பிரிவுகளையும் இணைத்து 7ஆக காண்பிக்கப்பட்டது. குரோமிஸ்டா என்னும் ஒரு புதிய பெரும் பிரிவு தோற்றுவிக்கப்பட்டதுதான் ஏழுலக வகைப்பாட்டினுடைய முக்கியத்துவம். குரோமிஸ்டா என்ற பிரிவில் பசுங்கணிகத்தில் பச்சையம் ஏ, பச்சையம் சி ஆகியவற்றை கொண்ட பாசிகள், டயட்டம், பழுப்பு நிற பாசிகள், ஊமைசிட்ஸ், கிரிப்டோமோனாட்ஸ்கள் போன்றவையெல்லாம் இடம்பெற்றுள்ளன. வகைப்பாட்டினுடைய தேவை என்ன என்றால், பொதுவான ஒரு பண்புகளின் அடிப்படையில் உயிரினங்களை நாம் தொடர்புபடுத்தி பார்த்து கொள்ள இயலும். அதேபோல சிறப்பு பண்புகளின் அடிப்படையிலையும் உயிரினங்களை நாம் வரையறை செய்து கொள்ளலாம். பல்வேறு வகையான உயிரின குழுக்களில் உள்ள உயிரினங்களுக்கிடையே உள்ள தொடர்பை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளலாம். இறுதியாக உயிரினங்களுக்கு இடையே உள்ள ஒரு பரிணாம தொடர்பையும் அறிவதற்கு வகைப்பாடு மிக முக்கியமானதாகும்.